வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி அதை சமாளிக்கூடிய சக்தி படித்தவங்க சிந்தனையில புதுமை பாடிக்கணும்ன்ற எண்ணம் கொண்டவங்க நினைச்சத சாதிக்கூடிய ஆற்றல் இயற்கையிலேயே இருக்கு இது மட்டும் இல்லாம வெற்றி அப்படிங்கிற ஒன்றை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழக்கூடியவங்க சிம்ம ராசிக்காரங்க இது எல்லாத்துக்கும் காரணமா எதை தெரியுமா அவங்க ஃபாலோ பண்ணுவாங்க உண்மையும் உழைப்பையும் மட்டுமே தூக்கிட்டு சுத்துவாங்க சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் தெய்வத்தின் மீது அதீத நம்பிக்கை கொண்டவங்க அதனாலதான் உலகத்துக்கு கண் கண்ட தெய்வமாக இருக்கக்கூடிய சூரிய பகவானே அதிபதியாக கொண்டிருக்காங்க சோ சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே இவங்களால பாதிப்புன்றது கிடையாது இவர்களால வளர்ச்சி பெற்றவர்கள் தான் அதிகம் சோ இப்படிப்பட்ட குணநலங்களை கொண்ட நம்முடைய சிம்ம ராசி தலைப்பு பார்த்துருப்பீங்க ஜூலை ஒன்று முதல் ஊரே பேசும் ஒரு பத்து குட் நியூஸோட சிம்ம ராசிக்கு இந்த வீடியோ பதிவு தொடங்குது குறிப்பா நீங்க எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்துமே ஜெயம் பெறும் அதாவது உங்களுடைய தாங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்க போகுது அதாவது உங்களுடைய சூரிய தான் அதிர்ஷ்டமும் கிடைக்கும் பணம் நீ நீச்சல் அடிக்கூடிய அளவுக்கு நல்லா இருக்கப்பறையும் இந்த வைகாசி மாதம் நிறைவடைந்து ஆணை மாதம் தொடங்கிருக்கு இல்லையா இது வந்து ஒவ்வொரு தமிழ் மாதமும் பிறப்பிற்கு காரணமே உங்களுடைய அதிபதியுடைய தான் சோ அந்த வகையில இந்த ஆணி மாதம்ங்கிறது புதன் பகவானுடைய சொந்த வீடான மிதுனத்திற்கு சூரியன் வருவது இதோட இந்த புதன் பகவான் வீடான மிதன ராசியில ஆல்ரெடி குரு பகவான் இருக்காரு சோ குரு பகவானும் சூரிய பகவானும் சேரக்கூடிய இந்த நேரத்துல சில விஷயங்கள்ல நன்மைகளும் சில விஷயங்கள்ல பிரச்சனைகளும் வரும் அது வந்து அப்படி சிம்ம ராசிக்கு எப்படி சாதகமா இருக்கா இல்ல பாதகமா இருக்கா சாதகம் இல்லாத விஷயத்த எப்படி இவங்க சமாளிக்கணும் இதோட நீங்க எந்தெந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும் எப்படி வழிபாடு செய்யணும் எல்லாத்தையும் தெளிவா பாக்கலாம் பொதுவே ஆணி மாத்திலும் எந்த தெய்வத்திலும் வழிபாடு செய்த சிறப்புனா பெருமாள் நரசிம்மர் தாயார் வழிபாடு செய்வது அற்புதத்தை ஏற்படுத்தும் இதோட கிருஷ்ணர் வழிபாடும் சுபர்மணி வழிபாடுமே நல்லதுதாங்க எல்லாத்துக்கும் மேல நீங்க வந்து அன்னதானம் செய்யறது சிறப்பு சிவன் கோயில்கள்ல அன்னதானத்திற்கு நீங்க உங்களால முடிஞ்ச உதவிகளை பொருள் உதவியாவோ இல்ல பண உதவியாவோ ஏதாவது ஒரு வகையில அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க இதனால சிம்ம ராசிகளோட வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும் குறிப்பா கெட்ட விஷயங்கள் விலகும் பிரச்சனைகள் ஏதாவது இருக்கு சூழ்ச்சல் ஏதாவது இருக்கு எதுவுமே வந்துட்டு சரியா நடக்க மாட்டேங்குது சுபர் நிகழ்ச்சி எல்லாம் தடைப்படுது வருத்தப்படக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க கட்டாயம் அன்னதானத்திற்கு உதவி பண்ணுங்க அதுவும் ஏன் சிவபெருமனுடைய ஆலயத்திற்குனாக்கா தெய்வங்களுக்கு எல்லாம் தெய்வமாக விளங்கக்கூடியவர் தான் சிவபெருமான் சோ அதனால்தான் அவருடைய ஆலயத்திற்கு அன்னதானத்துக்கு உதவி செய்யறப்போ உங்களுக்கு கோடி புண்ணியம் வந்து சேரும் எப்பேற்பட்ட பாவக்கணக்கு உங்க தலையில இருந்தாலும் சரி அது கழிஞ்சு போகும் இதோட நான் முதல்ல வந்து சிம்ம ராசிக்காரங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வத்தை சொல்லிடுறேன் சனிக்கிழமைகள் தோறும் இஷ்ட தெய்வத்தை வழிபாடு செய்யறது அற்புதத்தை கொடுக்கும் சரிங்களா அது ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் ரத்த அழுத்தம் மயக்கம் கழுத்து வலி இது தொடர்பான பிரச்சனைகள்லாம் ரொம்ப கவனமா இதனால இதனாலதான் உங்களுக்கு ஆரோக்கிய குறைவு வரும் அதே போல உத்தியோக பணிகளே இருக்கவங்க குறிப்பா துறையில இருக்கவங்க அரசியல் துறையில இருக்கவங்க நல்ல விஷயங்கள் கைகூடக்கூடிய காலகட்டம் இது உயர்வையை அதிகமா பார்ப்பீங்க அடுத்த பயணங்கள் குடும்பத்தாரோட தொலைதூர பயணங்களோ காதல் அமைப்பில் இருக்கிறவங்க தொலைதூர பயணங்களோ போயிட்டு வருவீங்க அது உங்களுக்கு இனிமையை ஏற்படுத்தும் நீங்க சொல்றத உங்க துணைக்கு ஏற்க கூடிய சூழல் உண்டாகுது பெற்றோர் பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும் இதோட பிள்ளைகளுக்கும் பெற்றோர்களுக்கும் பெரியவங்களுக்கும் இடையே வந்து பார்த்தீங்கனாக்க நல்ல அமைப்பு உண்டாகுது சிக்கல்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமாக சிம்ம ராசிக்க தீரப்போகுது மனசுல இது வரைக்கும் இருந்த பாரங்கள் குறைய போகுது மனசு ரொம்ப பாரமா இருக்குப்பா யார்கிட்ட போய் சொல்ல இந்த கஷ்டம் எப்ப தீருமோன்லாம் ஒரு மாதிரி இருக்கும் இல்லையா அந்த மாதிரி சூழ்நிலை இருந்தா சிம்மத்திற்கு அது காணாம போகும் பிள்ளையுடைய படிப்பு உத்தியோகம் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே படிப்படியாக தீரப்போகுது நல்ல காலகட்டங்க தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா வியாபார ரீதியாக படிப்பு ரீதியா எது சம்பந்தப்பட்ட முயற்சிகளை நீங்க செய்தாலும் சரி பெரிய அளவுல சந்தோஷத்தையும் அனுகூலத்தையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும் தொட்டதெல்லாம் ஆதாயத்தை கொடுக்கும் குறிப்பா சிம்ம ராசியில உத்தியோக பணிகள் இருக்கீங்கன்னாக்க சிக்கல்கள் பாதிப்புகள் எல்லாமே தீரப்போகுது மனசில் இருந்த எப்பேற்பட்ட சங்கடங்களுமே மறைய போகுது வேற மொழி பேசுறவங்களால கூட அதிக அளவுல ஆதாயத்தை பெறப்பறையும் உள்ளூர் பயணம் வெளியூர் பயணம் கடந்த பயணம் இதெல்லாம் வந்துட்டு அதிகமா போகக்கூடிய அமைப்பு இருக்கு மிகப்பெரிய நிம்மதி பதினஞ்சு வருட கனவுகள் எல்லாமே இப்ப நிறைவேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டாகுது இதோட லாபம் முன்னேற்றம் பயணங்கள் போறனா கூட அது கூட ஆத்ம ரீதியான அமைப்போ மார்க்க பயணங்களோ நட்பு ரீதியான பயணங்களோ உங்களை அடைய வைக்கும் அனுகூலமான காலகட்டங்க சிறப்போ சிறப்பு அரசு துறையில் இருக்கிறவனா திடீர் முடிவெடுக்கிறது அனுகூலத்தை ஏற்படுத்தும் கூட்டு தொழில் மற்றும் மற்ற தொழிலில் இருக்கிறவங்க ஆண்களோ பெண்களோ லாபம் அனுகூலத்தை பெறக்கூடிய காலகட்டமா இந்த ஆணிவாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு இதோட இந்த ஆணிய மதமே ஒட்டு மொத்தமா சிம்மத்திற்கு நன்மையை தரக்கூடிய மாதம்னு சொல்லாங்க நீண்ட நாட்களாக நீங்க செய்ய முடியாத காரியங்கள் கூட இப்போ நல்லபடியா செஞ்சு முடிச்சுப்பீங்க அதற்கான வாய்ப்புகள் அமையும் இதோட வீட்டுல இருந்த சுபகாரிய தடைகள் விலகுது சொத்து சுகம் வாங்கக்கூடிய நேரமும் காலமும் கைகூடி வந்திருக்கு வராத கடன் வசூலாகும் மன நிம்மதி அடைய போறீங்க சொந்த பந்தங்களோட உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருந்து வெளிவர போறீங்க வேலையிலும் சரி வியாபாரத்திலும் சரி அதிக கவனம் செலுத்தப்படுது தினமே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு இன்னும் மேன்மையை ஏற்படுத்துங்க சோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த சிம்ம ராசிகளுக்கு ஆணி மதம்ங்கிறது எப்படிப்பட்ட மதமா இருக்க போகுது கொஞ்சம் பொது பலன்களா பார்த்திருக்கோம் இப்போ சிம்ம ராசில கூட ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே எந்த மாதிரியான பலன்களை இந்த ஆணி மதம் கொடுக்க போகுது சிம்ம ராசி மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பலம் இதெல்லாம் முதல்ல இருக்கக்கூடிய மகன் நட்சத்திரம் வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் சரி எல்லாத்தையும் சமாளிக்கிறதுல இவங்க சாமர்த்தியசாலி உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆணி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதம் ஜென்ம ராசிக்குள்ள கேதுவும் செவ்வாயும் சஞ்சரிக்கிறது உங்க மனசுல குழப்பத்தை ஏற்படுத்தும் ஏதோ ஒண்ண இழந்த மாதிரி மனம் தவிக்கும் மத்தபடி வியாபாரம் தொழில எதிர்பார்ப்பு கொஞ்சம் இழுபறி ஆனாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் வேலையில எதிர்பாராத நெருக்கடிகள் தோன்றும் பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்துல சங்கடங்கள் தோன்றி மறையும் ஆனா குருவுடைய சஞ்சாரம் சாதகமா இருக்கிறதுனால இன்னும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும் குறிப்பா ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகு புதுசா இடம் வாங்கக்கூடிய யோகம் வீடு வாங்கக்கூடிய யோகம் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தம் வரும் வருமானம்ங்கிறது பல வழிகள்ல வர ஆரம்பிக்கும் அதே போல சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கூடிய சனி ராகுவிற்கு குரு பார்வை ஏற்படுவதனால கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகமாகும் இதோட திருமண வயதிலுக்கு நல்ல வரன் வரும் கூட்டு லாபம் அதிகரிக்கும் பிரிந்து சென்ற நண்பர்கள் மீண்டும் தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க உடைய செல்வாக்கு உயரும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் பூர்வீக சொத்துக்கள்ல ஏற்பட்ட பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும் விவசாயிகளை பொறுத்திருக்க உங்களுடைய நிலையில முன்னேற்றம் ஏற்படும் இதுவே மாணவலா இருக்கீங்க அப்படின்னாக்கா படிப்புல அக்கறை கூடும் இதோடவே ஒரு சில நேரங்கள்ல வீணா மன கவலைப்படும் அதுக்கு பெருசா இடம் கொடுக்காது எதிர்பாராத செலவும் வரும் ஆனா வரவிற்கு குறைவு இருக்காது இதோட அலைச்சல் அதிகமா இருக்கும் இதனால சரியான நேரத்துக்கு உணவு உண்ண முடியாத அளவுக்கு நிலை தடுமாறும் பணவரவு இருக்கும் வாக்கு வன்மையால காரியங்கள் அனுகூலம் பெறும் இதோட உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டம் ஜூலை மாதம் பதினாறுங்க அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தொடக்கிற நாட்கள்னு பார்த்தோம்னாக்க ஜூன் மாதம் இருபத்தி ஐந்து இருபத்தி எட்டு ஜூலை மாதம் ஒன்று ஏழு பத்து இந்த நாட்களை உடைய சுபகாரியங்களை தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு வல்லப கணபதியை அனுதினமும் வழிபாடு செய்ய வாழ்க்கையில வளம் உண்டாகும் அடுத்த பூரா நட்சத்திரம் நினைச்சதை சாதிக்கணுன்ற ஆற்றல் கொண்ட உங்களுக்கு இந்த ஆணி மாதம் நன்மைகளை மட்டுமே தரக்கூடிய மாதம் லாபஸ்தானத்துல ராசிநாதனும் ஞானக்காரகன் குருவும் சஞ்சாரம் பண்றது எடுத்த வேலைகள் எல்லாத்திலுமே வெற்றியை ஏற்படுத்துறாங்க வருமானத்துல இந்த தடைகள் விலகுது அரசு முயற்சிகள் சாதகமா முடியும் புதிய தொழில் தொடங்குவதற்கான நீங்க மேற்கொண்ட வேலைகள் எல்லாமே வெற்றியாக மாறும் இதோட சுக்கர பகவானுடைய சஞ்சாரமும் சாதகமா இருக்கிறதுனால செலவுகள் கட்டுக்குள்ள வரும் ஜென்ம ராசிக்குள்ள ஞான மோச்சக்காரகன் கேதுவும் தைரிய வீரியக்காரகன் செவ்வாயும் சஞ்சாரம் பண்றது மனசுல குழப்பத்தை அதிகப்படுத்தும் தேவையற்ற பிரச்சனைகள்ல தலையிட்டு வம்பை நீங்களே விளக்கி வாங்காதீங்க அப்படி ஏதாவது வம்பு வழக்கு இருக்குன்னா கூட ஒதுங்கி நில்லுங்க பொறுமையை கடைபிடிங்க அதே போல எதிர்பாராத பிரச்சனைகள் தோன்றி உங்களை சங்கடப்படுத்துறதுக்கு அதீத வாய்ப்பு இருக்கு பார்த்து உஷாராருங்க இருங்க இந்த நேரத்துல குரு பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசிக்கு மூணு ஐந்து ஏழாம் இடத்துல இருக்குதுங்க இதனால தன்னம்பிக்கையோட செயல்படுவீங்க தைரியம் அதிகமாகும் என்ன வந்தா என்ன ஒரு கை பார்க்கலன்ற அளவுக்கு சமாளிக்கூடிய நிலை உண்டாகுது இதே போல குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் விலகுது பிள்ளைகளால பெருமை ஏற்படுது குடும்பத்திலுமே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் இழுபுரியாக இருந்த விவகாரங்கள் முடிவுக்கு வரும் வழக்கு விவகாரங்கள் சாதகமா முடியும் இதோட திருமண வயதிலவங்களுக்கு வ நல்ல வரன் தேடி வரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் எதிர்பார்த்து ஒப்பந்தம் கிடைக்கும் விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்துல கவனமா செயல்படுறது ரொம்ப நல்லதுங்க அடுத்து பணியார்களை பொறுத்திருக்கும் தனியார் துறை அரசாங்கத்துறை ஆண்கள் பெண்கள் ஒரு கீழே வேலை பாக்குறீங்க இல்லையா உங்களுக்கு உடைய வேலையில கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் இதுவே பெண்களை பொறுத்திருக்கும் சிலருக்கு வயிறு சம்பந்தமான பாதிப்புகள் தோன்றி சங்கடத்தை ஏற்படுத்தும் பார்த்து உஷாரா இருங்க ஆரோக்கியத்துல சோ உங்களை வரைக்கும் சந்திராஷம் ஜூலை மாதம் பதினேழுங்க இந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள்னாக்க ஜூன் மாதம் இருபத்தி எட்டு ஜூலை ஒன்று ஆறு பத்து பதினைந்து இந்த நாட்கள உங்களுடைய சுபகாரங்கிற தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் உங்களை பொறுத்த பரிகாரம் மற்றும் வழிபாடு ராமநாத சுவாமியை வழிபாடு செய்ய சங்கடங்கள் யாவும் மறையும் அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பதம் வெற்றிங்கிற ஒண்ணை மட்டுமே நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய உங்களுக்கு இந்த ஆணி மாதம்ங்கிறது யோகமான மாதம் உடைய ராசிநாதனும் நட்சத்திர அதிபதியுமான சூரியன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றது இது வரைக்கும் இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே இல்லாமல் போகும் தொழில வியாபாரத்துல வருமானம் அதிகமாகும் உன்னுடைய வேலையில ஏற்படுத்த நெருக்கடிகள் விலகும் கடன் தொல்லைகள் மறையும் சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் குழந்தை பாக்கியத்துக்காக தவம் இருக்கிறவங்களுக்கு இயக்கங்கள் தீரப்போகுது அதே போல சப்தமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனி ராகுவிற்கு லாபஸ்தானமான குருவினை பார்வை இருக்கிறதுனால நண்பர்களால ஆதாயம் உண்டாகும் வாழ்க்கை கிட்ட இணக்கம் ஏற்படும் திருமண வயதுல இருக்கிறவங்களுக்கு நல்ல வரன் வரும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் முடிவுக்கு வரும் சிலருக்கு புதிய சொத்து சேரும் ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாயும் கேதுவும் சஞ்சாரம் பண்றது உங்களுடைய செயல்பாடுகள்ல தடைகள் நெருக்கடிகள் மறையுது மனக்குழப்பம் சில நேரங்கள வந்து போகும் இல்லாத ஒண்ண கற்பனை செய்யக்கூடிய சூழ்நிலை வரும் அது உங்களை நீங்களே சங்கடப்படுத்தக்கூடிய நிலையை உருவாக்கும் அதனால இடம் கொடுக்காது அதே போல உடல்நிலையில சில சங்கடங்கள் தோன்றி மறையும் இளம் வயதுல இருக்கவங்களுக்கு காதல் பிரச்சனைகள் தோன்றி அதுவும் உங்க வாழ்க்கையே விரக்தி அடைய வைக்கிறது கூட சூழ்நிலை இருக்கு பெருசா அதுக்கு எல்லாம் வந்துட்டு எதையுமே ஒரு கஷ்டம் வருதா அதை அப்படியே விட்டுடுங்க அது தன்னால சரியாகும் அது போல வயதானவங்களுக்கு உடல்நிலையில பாதிப்புகள் வரும் அதுவும் சரியாகிடும் ஆரோக்கியம் மேம்படும் சிறு வியாபாரிகள் வருமானம் பெருகும் பணியர்களை பொறுத்திருக்கும் நிலையில முன்னேற்றம் ஏற்படுது உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை மாதம் பதினேழு அந்த ஒரு நாள் எங்கும் கவனம் எதிலும் கவனம் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் இருபத்தி எட்டு ஜூலை ஒன்று பத்து இந்த நாட்களை உங்களுடைய சுபகாரியங்களை தொடக்கிறதுக்கு பயன்படுத்துங்க நல்லதே நடக்கும் சோ உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு உங்களுடைய இஷ்ட தெய்வம் உங்களுடைய குல தெய்வம் இந்த இரண்டு தெய்வம் உடைய வழிபாடு நீங்க நினைச்சதை நிறைவேற்றி கொடுக்கும் ஸோ ஒட்டு மொத்தமா இந்த ஆணி மாதம்ங்கிறது சிம்ம ராசிக்கு சிறப்பான மாதம் தாங்க எந்த குறையும் சொல்ல முடியாது சொல்லப்போனா இது நாள் வரைக்கும் இருந்த பாதிப்பு சங்கடம் பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு தரக்கூடிய வகைகள் தான் இருக்கு இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல பார்த்து சூதானமா இருக்கக்கூடிய இடமும் இருக்கு அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க இதோட நீங்க செய்ய வேண்டிய பொதுவான பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவன் கோயிலுக்கு போயிட்டு சிவனையும் நவகரங்களில் இருக்கக்கூடிய சூரிய பகவானையும் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய எல்லா நன்மைகளும் உண்டாகும் இதுவே அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய் மற்றும் புதன் இந்த இரண்டு நாட்கள் உங்களுடைய சுபகாரிய தொடக்கத்துக்கு பயன்படுத்துங்க ஏதாவது நல்லது செய்யணும் ஒரு நல்ல இடத்துக்கு போகணும் வரணும் தொழில் தொடங்கணும் புதுசாக வந்து முதலீடு பண்ணணும் இப்படி எதுவாக இருந்தாலும் சரி அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் சரிங்களா சிம்ம ராசிக்கு இந்த ஆனி மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய மாதம் தெய்வ அனுகூலம் பரிபூர்ணமாக நிறைந்திருக்கக்கூடிய மாதம் வாழ்த்துக்கள் சிறப்பாக வாழ போறீங்க